SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை அன்னமிட்ட அனுமன். ஒரு நாள் நாரத முனிவர் ஆஞ்சநேயனை பார்க்கறதுக்காக வந்திருந்தாரு. ஆஞ்சநேயா, இன்னும் எத்தனை நாள் ராமனையே நினைத்து ஜெபம் செய்வ அப்படின்னு கேட்டாரு. திரிலோக சஞ்சாரியே, என் உயிர் மூச்சே ஸ்ரீராமன் தானே, ஆகவே மூச்சு முடியும் வரை ஸ்ரீராமபிரான் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொன்னாரு அனுமன். நாரதர் சிரித்தாரு. ஏன் சிரிக்கிறாய் நாரதா அப்படின்னு அனுமன் கேட்டாரு. நிஜத்தை விட்டு நிழலை தேடி கொண்டிருக்கிறியே அப்படின்ன போது எனக்கு சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாரு நாரதர். எனக்கு புரியவில்லை அப்படின்னு அனுமன் சொன்னார். எப்படி புரியும்? புரிந்து கொள்ள முயற்சித்தால் அல்லவா புரியும் அப்படின்னு சொன்னார் நாரதர். நாரதா, நிழல் நிஜம் அப்படின்னு சொல்ற, என் ராமர் நிழலா அப்படின்னு கேட்டாரு அனுமன். ஆம், வேறென்ன அப்படின்னு சொன்னாரு நாரதர். நாராயணின் ராம அவதாரம் முடிந்தவுடன் ராமர் மறைந்தார். வேறு அவதாரம் தொடங்கிவிட்டாரே இந்த புது யுகத்தில் அப்படின்னு சொன்னாரு நாரதர். என்ன சொல்கிறாய் நாரதா? என் ராமர் என்னவாக புது அவதாரம் எடுத்துள்ளார், எங்கிருக்கிறார், சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டார். இந்த துவாபர யுகத்துல அவர் பெயர் கிருஷ்ணன், துவாரகையில உள்ளாரு. சமீபத்துல அவர்கிட்ட பேசும்போதுதான் உன்னை பத்தியும் பேச்சு வந்தது. என் பிரபு என்னை நினைத்து கொண்டிருக்கிறாரா அப்படின்னு சொன்னாரு அனுமன். கேட்கவே ரொம்ப புலகாங்கிதமா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவும் சந்தோஷப்பட்டாரு அனுமன். நான் என் பிரபுவை உடனே பார்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு அனுமன். உனக்கு அவரை பார்க்க வேண்டுமானால் இப்படி போக முடியாது. ராம நவமி அன்று மாறு வேடத்தில் துவாரகைக்கு வா, அன்னதானம் செய், நான் அப்புறம் உன்னை பார்க்கிறேன் அப்படின்னு கூறிவிட்டு நாரதர் அங்கிருந்து போனார். ஆஞ்சநேயர் ஒரு பிராமண வேடத்துல துவாரகைக்கு சென்றார். துவாரகையில ஸ்ரீ ராமநவமி அன்று அன்னதானமும் செஞ்சாரு. எண்ணற்றவர்களுக்கு தன் கையாலேயே அன்னமும் இட்டாரு அனுமன். வரிசை வரிசையாக அமர்ந்திருக்கும் மக்கள் கூட்டத்தில் கொஞ்சமும் அயராது ஆஞ்சநேயன் குனிந்து ஸ்ரத்தையோட அனைவருக்கும் இலையில அன்னமும் இட்டார். இன்று ராமனை காணலாம் என்றாரே நாரதர். எப்போது ராமரை பார்ப்பது? அவரை எங்கே சந்திப்பது? எங்கே போய் தேடுவது? மனதில் என்ன ஓட்டம் ஓடிக்கொண்டே இருந்தது அனுமனுக்கு. இருந்தாலும் கை அன்னத்தை பரிமாறிக்கொண்டே இருந்தது. ராமனையே தியானம் செய்து கொண்டு ராமநாமத்தை உச்சரித்து கொண்டு ஹனுமன் அனைவருக்கும் தானே உணவு பரிமாறிக்கொண்டிருந்தார். திடீரென்று ஆஞ்சநேயருக்கு தலை சுற்றியது. கை கால்கள் தானாக துவண்டது. மூச்சு வாங்கியது. என்ன ஆயிற்று எனக்கு? ஆஞ்சநேயனுக்கு என்ன சொல்வது, எப்படி சொல்வது என்றே புரியவில்லை. ஒரு வரிசையில ஒரு கால் மடக்கி மறுகாலை கொஞ்சம் நீட்டிக்கொண்டு அமர்ந்திருந்த ஒரு வயோதிக பிராமணருக்கு எதிரில் அப்போது ஆஞ்சநேயர் குனிந்து கையில் அன்னம் வைக்க பரிமாற நின்றவர் நெடுஞ்சான் கிடையாக கீழே விழுந்தார்.
ஏன் ஏன் இது எதற்காக அப்படின்னு அந்த பிராமணர் கேட்டாரு. நான் என்ன அபச்சாரம் செய்துவிட்டேன் அப்படின்னு ஆஞ்சநேயர் கதறினார். அந்த மனிதரின் கால்கள் அவருக்கு நிறைய பரிச்சயமானவை. சாக்ஷாத் ராமனின் கால்கள். பிரபு, என்னை இப்படியா சோதிக்க வேண்டும் அலறினாரு ஆஞ்சநேயர். பிராமணர் சிரித்தாரு. மெதுவாக எழுந்தார். அருகில் அமர்ந்திருந்த மற்றொரு பிராமணரான நாரதரும் எழுந்தார். கீழே பிராமணர் வேடத்தை களைந்து கிருஷ்ணன் ஆஞ்சநேயரை ஆற தழுவி கொண்டார். நீண்ட பிரிவல்லவா ஆஞ்சநேயா, உன் கையால் சாப்பிட ஆசை வந்தது. எனவே நானும் நாரதனும் உன்னை காண வந்தோம் அப்படின்னு சொன்னாரு கிருஷ்ணர். பிரபு, எனக்கு ஒரு வருத்தம் அப்படின்னு சொன்னாரு ஆஞ்சநேயர். என்ன ஆஞ்சநேயா அப்படின்னு கிருஷ்ணர் கேட்டாரு. நான் உடனே துவாரகைக்கு வர வேண்டும். உங்களையும் என் தாய் சீதா பிராட்டியையும் சேர்ந்தே பார்க்க வேண்டும். உங்களை தனியாக பார்த்ததால் எனக்கு பழைய ஞாபகங்கள் வந்து வதைக்கின்றன. பிரிவால் தாங்கள் வாடியதையெல்லாம் நினைவுக்கு வந்து என்னை வாட்டுகிறது. இனியும் உங்களை தனியாக பார்க்க என்னால் முடியாது. என் உடம்பில் தாங்கும் தெம்பில்லை அப்படின்னு சொன்னாரு ஆஞ்சநேயர். வாயேன் எங்களோடு அப்படின்னு சொன்னாரு கிருஷ்ணரும். ஆஞ்சநேயர் கிருஷ்ணனோடு துவாரகைக்கும் சென்றார். ருக்மணி என்ற உருவில் தனது மாதாவை கண்டாரு ஆஞ்சநேயர். பலராமன் என்ற உருவில் லக்ஷ்மணனையும் கண்டாரு ஆஞ்சநேயர். பேச்சே எழவில்லை. இரு கைகளையும் தாமே மேலெழுப்பி குவித்து மனம் லேசானது. நினைவெல்லாம் மனதில் அவனாகவே நிரம்பி வழிந்தது. வாய் மெதுவாக சுவாசத்தோடு கலர்ந்து ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்று உச்சரிக்கும் போது கண்கள் மூடினால் என்ன, உள்ளேதான் அவன் விஸ்வரூபமாக ராமனாக கிருஷ்ணனாக காட்சி தருகிறானே. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.